Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான பனங்கற்கண்டு பால் தான் செய்ய போகிறோம். இருமல், ஜலதோஷம், தலைவலி, நெஞ்சு சளி எல்லாத்தையுமே இது குணப்படுத்திடும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பால் செய்கிறதுக்கு நம்ம சுக்கு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு சுக்கு, ஒரே ஒரு ஏலக்காய் வாசத்துக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக இடித்து எடுத்தாச்சு. இப்போ கால் லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்துருக்கிறேன். தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியான பால் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பசும்பால் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பாக்கெட் பால் எடுத்துக்கலாம், ஆனால் தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பால் லைட்டாக சூடான உடனே நம்ம இடித்து வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்யும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மிலையே நமக்கு பால் வந்து பொங்கி வரணும். பால் நல்லா பொங்குனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அதே சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. பனங்கற்கண்டு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் பால் கொதிக்கக்கூடாது. லைட்டாக ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பனங்கற்கண்டு நல்லா கரைஞ்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா பனங்கற்கண்டு கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பனங்கற்கண்டு பால் செய்கிறதுக்கு மொத்தமே ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது, சீக்கிரமாக ரெடி ஆயிரும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நமக்கு ஜலதோஷம், இருமல், தலைவலி எது இருந்தாலும் சீக்கிரத்தில் சரியாக போயிடும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருமல் சளியெல்லாம் சீக்கிரம் சரியாக போயிடும். பெரியவங்களுக்கும் இதை கொடுக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு மூணு டைம் கூட நீங்கள் இதை குடிக்கலாம். ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.